சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் என்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு? அட பாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு? பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டு குயிலோ மணியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் இல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தமில்லை. அட பாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு? பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டு குயிலோ மணியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் இல்லை.
ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம் யோகா மகிழ். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு மகிழனை பார்க்க பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேமிலிஸ், இன்ஸ்டா ஃபேமிலிஸ் எல்லாருமே வராங்க. யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எக்ஸ்பெக்ட் பண்ணல இந்த டே டயத்தில் வருவாங்க அப்படின்னு. இன்றைக்கி வந்து ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, அதை முடிச்சுட்டு அப்படியே இங்கே வரேன்னு சொல்லி ஃபோன் பண்ணியிருந்தாங்க. சரி ஓகே வாங்க அப்படின்னு சொல்லியாச்சு. இப்போ வந்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மகி தூங்கி, நானும் மகியோட படுத்து தான் கிடந்தேன். சரி ஓகே நம்ம போய் இப்போ வீட்டுக்கு வராங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஃபேஸ் வாஷாவது பண்ணிட்டு வந்தாலும் சொல்லி ஃபேஸ் வாஷ்லாம் பண்ண போகிறேன். சரி அது ஒரு ஒரு சும்மா ஒரு குட்டி விலாக் மாதிரி எடுக்கலாமே அப்படின்னு சொல்லி தான் எடுத்துகிட்ருக்கேன். ஓகே நம்ம குட்டீஸ் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். யார் யார் மகிழனை பார்க்க வந்திருக்கா அப்படின்னு சொல்லி பாருங்கள். நிறைய ஃபேமிலிஸ் வந்தீங்க, ரொம்ப சந்தோஷம். நம்மளோட அம்மு குட்டீஸ் நிறைய பேர் வந்தீங்க. நிறைய பேர் வரலாமான்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக உங்களால் முடிஞ்சு அப்படின்னா கண்டிப்பாக வாங்க. நீங்கள் சிவகங்கை பக்கத்தில் இருந்தீங்கன்னா மகிழனை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா மகிழனோட காலை தான் காமிக்க போகிறோம். எதனால அப்படின்னா நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, ரொம்ப பெரிய அடியோ அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டு நிறையா பேர் கேட்குறீங்க. கண்டிப்பாக வந்து நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோலேயே மகிழனோட காலை காட்டுற மாதிரி நான் வீடியோஸ் போடுறேன். நான் நிறைய பேர் பயப்பட்டு கேட்குறீங்க, போடுங்கக்கா பார்த்துக்குறோம், ஏன்னா ரொம்ப ஒரு மாதிரி பதட்டமாக இருக்குது, நீங்கள் போடாமல் இருக்கும்போது ரொம்ப பெரிய கட்டு போட்டிருக்காங்களோ அந்த மாதிரி ஒரு மாதிரி ஃபீலிங்ஸாக இருக்குது, ப்ளீஸ் எங்கள் ஃபேமிலியாக நினச்சி போடுங்க அப்படின்னு நிறைய பேர் கமெண்டில் சொல்லியிருந்தீங்க. அதுக்கு அது ஒரு ரீசனுக்காக தான் போடுறேன், மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. கண்டிப்பாக நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அதெல்லாமே அப்லோட் பண்ணுறேன். இன்றைக்கி வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். யார் யார் வந்தா அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக பாருங்கள். மகிழன் ஸோ ஹாப்பி, ரொம்ப வீட்டுக்கு யார் வந்தாலுமே அவன் செம்மையாக ஹாப்பி ஆயிடுவான், ஒரு மாதிரி ஒரு மாதிரி வைப் ஆயிடுவான். அந்த மாதிரி பண்ணால் அதெல்லாம் நீங்கள் பாருங்கள், வீடியோவில் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இந்த வீடியோலேயே மேபி உங்களுக்கு தெரியும் யார் யார் வந்தா அப்படின்றது தெரியும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
காலம் கடந்தாலும் நம் காதல் மறையவில்லை. சோதனை வந்தாலும் நாம் சேர்ந்து நிற்கிறோமே.
நம்ம வீட்டுல நம்ம
மாப்பிள்ளை காணோம், எங்கன்னு தெரியல.
வந்துகிட்டு இருக்காரு.
ஐயோ. டீ எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, டேஸ்ட் பண்ணுங்க. எப்படிக்கா இருக்கு டீ? நல்லா இருக்கா? Thank you. Dance அக்கா, பாட்டு பாடுக்க. தன்னா நானே கொட்டை பாக்கு கொழுந்து வத்தல் பாட்டு பாரு. இப்ப
ஆடி டீய வாயில
இல்ல, ஸ்கார் சவுண்டு கேட்டுச்சே, வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஆமா,
எவ்வளவு நேரமா? பின்னாடி தான் வரோம், பின்னாடி தான் வரோம், இன்னும் வர
மாப்பிள்ளைய காணும் தேடி இருக்காங்க.
மாப்பிள்ளைக்கு
ஆமா, சூடு பண்ணி எடுத்துட்டு வாங்க.
மாப்பிள்ளைக்கு ஆறுனா இது வந்துட்டாங்களா?
சொன்ன மாதிரி.
ஏய், என் ஜெல்லு வாங்கிட்டா.
புது மாப்பிள்ளையா?
என்னது?
உங்களுக்கு எந்த பொண்ணு வேணும்னு செலக்ட் பண்ணுங்கண்ணா. வாங்க.
அஸ்வின், உனக்கு என்ன பொண்ணு வேணும்னு செலக்ட் பண்ண சொல்றாங்க அக்கா.
தம்பி செலக்ட் பண்றா.
ஒரு ஐம்பது பொண்ணு
ஒரு பொண்ணை பார்த்தே ஒண்ணும் பண்ண முடியல.
எங்க போனாலும் எங்க போறேன்னு கேட்காத ஒரு பொண்ணா வேணும்.
இந்த உலக
உலகத்திலே ஒரு பொண்ணு கூட கிடையாது.
லேட்டா வந்தா ஏன் லேட்டா வந்தேன்னு கேட்காத ஒரு பொண்ணா வேணும்.
சரி, கிடைச்சிரு, தேடிடுவோம் நம்ம விடு.
பொம்மையை கல்யாணம் பண்ணிக்கோ.
அப்படி பார்த்தா எதுவுமே கேட்காத பொண்ணுன்னா வாய மூடிட்டு
ஊமை ஊமை போட்டு தான் கல்யாணம் பண்ணணும்.
அது கூட இப்ப வே, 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 அப்படி கேக்குதுக்கா. அதனால வேண்டாம்.
வேண்டாம். அங்க பாருங்க, அடுத்து வராங்க.
அடுத்த மாப்பிள்ளை கேளு.
மாப்பிள்ளை வராரு.
வணக்கம், வாங்க.
அது என்ன மாப்பிள்ளை பொண்ணு?
வாங்க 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 வாங்க.
வெள்ளை சட்டை. ஆ. என்ன
அம்மா அங்க இங்க பாரு.
எங்க சாய் எங்க
அம்மா இங்க பாரு.
சாய்
அம்மா
பாப்பா கூட விளையாடு.
பொண்ணு ஓகேவா?
பொண்ணு சரியில்லை.
முத மாப்பிள்ளைக்கு நீ கொடுக்கணும்.
அக்கா, என்ன சொன்னீங்க? டான்ஸ் ஆடணும்னு சொன்னீ- சொன்னீங்கல்ல.
அது வெள்ளி சொ- வெள்ளி சொம்பு, வெள்ளி டம்ளர்ல தான் இப்ப ஆளு கொடுக்கணும். மாப்பிள்ளை சொம்புல தான் வேணுமா? குடிச்சு பாருங்க, சூடா இருக்கு.
அண்ணா எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்து சொல்லுண்ணா.
யார் போட்டதுடா?
நான் போட்டது.
நீ கூட நல்லா தான் இருக்கும். லாஸ்ட் டைம் குடிச்சேன்ல.
ம், குடிச்சு பாரு.
மாப்பிள்ளைக்கு பொண்ணை பிடிச்சிருக்காங்க.
நல்லா இருக்கா?
ஆனா
சும்மா ஜல்லி மாதிரி மேல அப்படியே வரும் திரும்ப திரும்ப.
நல்லா பண்ணுங்கம்மா, உங்களுக்கு பண்ண தெரில. எல்லாரும்
நல்லா திரும்பியா? லைட்டா திரும்பியா?
அவ்வளவுதானே?
உட்காரு, மேல உட்காரு. அன்னைக்கு கா பார்க்கலையா ப்ரோ? கல்லை பார்க்கலையா? கல்லு.
ஆமா, அன்னைக்கு டைல்ஸ்.
ஆன்சா?
இல்ல, ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
ஆமா, சிங்கிள் பாதை.
சிங்கிள் பாதைல, அதனால அப்படிதான் இருக்கும்.
போயிருந்தேன் அப்படின்னா கூட சீக்கிரம் போயிருப்போம் போல.
பைபாஸுக்கு அதுக்கு வித்தியாசம் இருக்கு.
வீட்டுக்கு போகும்போது மணி பதினொன்று ஆயிடுச்சு. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
மகி, என்ன பண்ற? அத்தையோட என்ன பண்ற? அத்தையா பொண்ணு பத்தி கொடுக்க சொல்லு.
யாருக்கு போட்ட? அது வந்து அவங்க அருளோட அண்ணன் மையனுக்கு. அருளோட அண்ணன் மையன் அங்கதான் இருக்கா எல்லாரும்.
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? ஆ?
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கா? வெரி குட் பாய் மஹி. இப்படிதான் கொடுத்து தான் சாப்பிடணும். மஹி வந்து இங்க சாப்பிட்டுட்டு இருக்கான் பாருங்க.
ஜாமான் வாங்கி கொடுத்துருவாரு, மாட்டோம்னா அவங்க மாட்டுறது எலக்ட்ரிஷியன்.
அதுதானே, இந்த இதுக்கு இந்த இப்படி லைட் போட்டா நல்லா இருக்கும் யோசனை.
கரெக்டாக வீட்டுக்குள்ள போகும்போது எங்களை பார்த்து அப்புறமாட்டி பொறுமையாக
மையா அடிச்சுக்காமீங்க. இவங்களாம் ரசிகர்கள்.
இன்னொரு கை வேகம், இந்த கையில நமக்கு வரவே வராது. அவ்வளவா நமக்கு பவரே இருக்காது.
அதான் நல்லா அடிப்பான் அதெல்லாம்.
ஆ, இது புதுசாடி அழகி.
ஸ்கூலுக்கு போகும்போது கொண்டு போவானா?
டான்ஸ் ஆடி.
ஆ, அவன் ஆடுறது அவன் அவனுக்காக வாங்கி கொடுத்தோம். மாறல.
பையன் எடுத்து.
தம்பி இருக்கேன்.
சீன் போடுறாரு என் மகன். அக்கா சொல்லு. அதனால சாம்சங் நான் யூஸ் பண்ணுறேனே. டக் உங்களுக்குலாம் நீங்கள் அதில் தான் எடுக்கிறியா போடுறிய, எனக்குலாம் டக்குன்னு ஃபுல்லாக இருந்துட்டோம் ஸ்டோரேஜ். அதனால தான் ஃபுல் அண்ட் ஃபுல் சாம்சங் தான்.
எனக்கு ஒன் டிபி.
எல்லாரும் வந்து உட்காந்துருக்காங்க, டயர்ட் ஆகிட்டாங்க.
இவங்க தானே காரணம்.
இங்கே ஒரு ஆள் உட்காந்து அதான் அவன் கொட்டடிக்கிற அடியில் இங்கே டயர்ட் ஆயிருச்சு எல்லாருமே.
ஏ அக்கா, நீ நீ இரு, நீ இரு. இல்ல, ஃப்ரீயா தான் இருக்கா? இல்ல இல்ல, அவன் ஃப்ரீயா தான். நீ உட்காரு. ஏன்
யாருக்கு?
ராண்டி அஸ்வின் எடுக்கிறா எடு பிள்ளைய கொடுத்துட்டு எடு.
எல்லாரும் கிளம்பிட்டாங்க.
தொத்திக்கு
நீங்க ஒத்த கால்ல நிக்கிறீங்களே.
இந்த ரெண்டு கால் நிற்கிறேன்.
பாய் பாய் சொல்லிரு. பாய்.
பாய்.
மகிழனை பாத்துக்கோங்க. சொல்லு சொல்லு.
சொல்லிட்டு அதுக்கு நீங்க கையை கொடுங்க வச்சுக்கோ வாயில.
அவ ரொம்ப கோவமா இருக்கா,
தூக்கம் வந்துருச்சு.
அதான் தூக்கம் வந்துருச்சு.
சொல்லு மகிழனை பாத்துக்கோங்க. வர்றப்ப ஒரு தூங்கணுமே, போறப்ப ஒரு தூங்குவோம்.
எல்லாரும் கிளம்பிட்டா. இருக்க சொன்னா இருக்க மாட்டாங்க யாருமே.
நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பா வருவோம்.
சரி
நீ கேட்டுதான் நீ பண்ணி கொடுத்துட்டியா?
ரெண்டு நாள் ஸ்டே பண்ற மாதிரி.
அப்படிதான் சொல்றீங்க. இன்னும் இருக்கிறா நீங்கள்? நாளைக்கு வேலை ஏதாவது இருக்கா? இல்லை சும்மா தான் இருக்க போறீங்க.
ஊருக்கு போகணும், பாப்பாங்களுக்கெல்லாம் ஸ்கூலு.
இங்கே பெங்களூர் போகும்போது கால் பண்ணாங்க. ஊருக்கு போயிட்டு இருக்க வந்துட்டு கூப்பிட்றோம். இன்னைக்கு தான் பார்க்குறேன் கேளுங்க.
சரி சரி.
இன்னைக்கு தான் பார்க்குறோம். அது இப்போதான் நேற்று எங்கேயா பார்த்தேன்
சளி பிடிச்சிச்சு ஒண்டக்கா
ம் தண்ணியில் விளாண்டுருப்பாங்கல்ல.
எப்போ பார்த்த ஃப்ராடு.
எல்லாரும் கிளம்பிட்டாங்க.
எல்லாரும் கிளம்பிட்டா. இருக்க சொன்னா இருக்க மாட்டேங்கிறா யாருமே.
சொன்னால் கேட்க மாட்றாங்க. ஆனால் இருக்க தான் ஆசை, எல்லாத்துக்கும் ஒர்க் இருக்குது,
அவர் திருப்பூர் போறாரு, இவங்க மதுரை போறாங்க, அண்ணன் வீட்டுக்கு போறாரு. இல்ல அவங்க திருப்பூர் போறாள்ல ராஜா அண்ணே ஆல்டா ரைட் இருக்க வச்சிருக்கேன்னு சொல்லுங்க.
இருக்க வச்சிருவாங்க.
கா போனா பண்ணுக்கா.
ஏய் ஃபோனை வச்சுட்டு போ சுமதி அக்கா. ஆ பாய், கவனம் சேஃபா.
கவனம் கவனம்.
ஐயோ போச்சு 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 போச்சு. பயமா இருக்கு வண்டி விட்டுறதை பார்த்தாலே.
வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எவ்வளோ மகி எப்படி விளாண்டுட்டு இருந்தான், கொட்டை அடிச்சுக்கிட்டு எல்லாத்துக்கும் முன்னாடி சீன் காமிச்சிக்கிட்டு அப்படி இருப்பான் மகிமா. ஜாலியாக இருந்தான். நேற்று போனதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் உம்முன்னு இருந்தான்.
சண்டை போட்ட மாதிரி யார்ட்டையும் பேசாமல் அந்த மாதிரி இருந்தான். அதுக்கடுத்து கொஞ்சம் அப்படியே மறக்கடிச்சாச்சு. அப்புறம் அடுத்தடுத்து பேச்சு மாற்றி கடைக்கு கூட்டிகிட்டு போய் அப்படி இப்படின்னு நம்ம பேச்சு மாற்றியாச்சு. ஓகே நம்ம குட்டீஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப பிடிச்சிருக்கும். எல்லார் சேனல்லையும் கண்டிப்பாக வீடியோஸ் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் புதுசாக வச்சு பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களுக்கான வீடியோ வந்துகிட்டே இருக்குது, மிஸ் பண்ணாமல் அதையும் பாருங்கள். பாய்.